இங்க இருக்கிற பலர் பிறரால அழியறதும் இல்ல, பிறரால ஏமாத்தப்படுறதும் இல்ல. தன்னால தன்னோட குணத்தால மட்டும்தான் அழியறாங்க, ஏமாறுறாங்க. அதை உணர்த்துற மாதிரியான மூன்று கதைகளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு அடர்ந்த காடு. அந்த காட்டுல வழக்கம் போல சிங்கம் தான் தான் காட்டுக்கு ராஜான்ற மிதப்புல படுத்துட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்ல, அங்க போற வர மத்த மிருகங்களை ரொம்ப ஏளனமாவும் ரொம்ப இழிவாவும் நடத்துச்சு. இந்த சிங்கத்தை ரொம்ப நாளா பாத்துட்டு இருந்த கொசு ஒரு நாள் அந்த சிங்கத்துக்கிட்டயே போய் பேசுச்சு. இந்த காட்டுல இருக்கவங்களே நீதான் புத்திசாலினும் நீதான் இந்த காட்டுக்கே ராஜான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கல்ல, அது சுத்த பொய், நான் உன்னை விட பலசாலின்னு சொல்லுச்சு. இத கேட்ட அந்த சிங்கத்துக்கு அதோட சிரிப்பை அடக்கவே முடியல. அந்த சிங்கம் தொடர்ந்து சிரிச்சுக்கிட்டே இருந்துச்சு. இருந்தாலும் அந்த கொசு மறுபடி மறுபடியும் இதையே சொல்லுச்சு. அதனால அந்த சிங்கம், சரி நான் உனக்கு ஒரு வாய்ப்பு தரேன், நீதான் பலசாலின்னு நிரூபி பாப்போம் அப்படின்னு சொல்லுச்சு. உடனே அந்த கொசு, அப்படி நான் தான் பலசாலின்னு நிரூபிச்சா இந்த காடு முழுக்க எனக்கு தான் சொந்தம், இந்த காட்டுக்கு என்னையே நீ ராஜாவா ஆக்குவியான்னு கொசு கேட்டுச்சு. அந்த சிங்கமும் இந்த கொசு எப்படியும் நம்ம கிட்ட பலசாலின்னு நிரூபிக்க முடியாம தோத்து தான் போக போகுதுன்னு முடிவு பண்ணி அது சொன்ன அந்த ஒப்பந்தத்துக்கு ஒத்துக்குச்சு. உடனே கொசு ரொம்ப சாமர்த்தியமா பேசி அதோட கவனத்தை திசை திருப்ப ஆரம்பிச்சுச்சு. உன்னோட கர்ஜனைக்கு இந்த காட்டுல இருக்கிற எல்லா மிருகங்களும் ஓடும், ஆனா என்னோட சத்தம் கேட்டா நீயே ஓடுவேன்னு பேசிக்கிட்டே அந்த சிங்கம் சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே கொசு ஈங்கன்னு ரிங்காரம் பண்ணிக்கிட்டே அந்த சிங்கத்தோட நாசியிலும் தாடையிலும் கடிக்க தொடங்குச்சு. சிங்கமும் அந்த கொசுவை விரட்ட தன்னோட நகத்தால முகத்தை பிராண்டி தோலையும் கிழிச்சுக்கிச்சு. அதுல இருந்து ரத்தமும் வழிய ஆரம்பிச்சுச்சு. இருந்தாலும் அந்த கொசு சிங்கத்தை விடவே இல்ல. சிங்கமும் மாறி மாறி கொசுவை விரட்ட முயற்சி செஞ்சு களைச்சும் போச்சு. சிங்கம் இதுக்கு மேல நம்மளால கொசுவை சமாளிக்க முடியாதுன்னு முடிவு பண்ணி தன்னோட தவற உணர்ந்துச்சு. இனி யாரையும் இழிவாவோ ஏளனமாவோ நினைக்க கூடாதுன்னு முடிவும் பண்ணுச்சு. அந்த சிங்கம் தான் சொன்ன மாதிரியே அந்த காட்டுக்கு ராஜான்ற பதவிய கொசு கிட்ட கொடுத்துச்சு. உடனே கொசுக்கு ரொம்ப சந்தோஷம், இனி நம்ம தான் காட்டுக்கு ராஜான்னு. நாளுக்கு நாள் அந்த கொசுவும் முன்ன அந்த சிங்கம் நடந்துகிட்ட மாதிரியே ரொம்ப திமிராவும் மிடுக்காவும் நடந்துக்குச்சு. அது மட்டும் இல்ல, காட்டுல இருக்கிற மற்ற விலங்குகள்லாம் எந்நேரமும் வேலை வாங்கிக்கிட்டே இருந்துச்சு. உண்ண உணவு கூட கொடுக்காம தனக்காக எந்நேரமும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வச்சுச்சு. ஒரு நாள் அந்த கொசு உக்காந்துகிட்டு வழக்கம் போல காட்டுல இருக்கிற எல்லா விலங்குகளையும் வேலை வாங்கிட்டு இருந்துச்சு. அது ரொம்ப நேரம் உட்கார்ந்து இருந்ததுனால அதுக்கு முதுகு வலிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி, கொஞ்ச நேரம் பறக்கலாமேன்னு பறந்தும் போச்சு. அப்போ அந்த கொசு பறந்துகிட்டு இருக்கும்போது ஒரு சிலந்தி வலையில சிக்கிக்கிச்சு. எவ்வளவோ முயற்சி செஞ்சு பார்த்துச்சு அந்த சிலந்தி வலையில இருந்து வெளியே வர. ஆனா அதால முடியல. அந்த சிலந்தியும் ராஜாவான அந்த கொசு சொன்ன எல்லா வேலையும் முடிச்சுட்டு அங்க வந்துச்சு. அந்த கொசுவும் தான் தான் இந்த காட்டுக்கு ராஜான்னு எவ்வளவோ சொல்லியும் அந்த சிலந்தி விடவே இல்ல. ஏன்னா ரொம்ப நாளா சாப்பிடாம வேலை பார்த்ததால பசியில அந்த சிலந்திக்கு கண்ணும் சரியா தெரியல, பசியால காதும் கேட்கல. அந்த சிலந்தியும் காட்டுக்கு ராஜாவா இருந்த அந்த கொசுவை கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடும் போதுதான் அந்த கொசுக்கு தான் செய்த தவறு என்னன்னு புரிஞ்சுச்சு. சிலந்தியும் முழுசா சாப்பிட்டு முடிச்சிச்சு. இப்போ நம்ம கொஞ்சம் யோசிச்சு பாப்போமா? நம்மளும் நம்ம கிட்ட இருக்கிற ஏதாவது ஒரு விஷயத்துல நான் தான் பெரியவனு, நான் தான் திறமைசாலின்னு, நான் தான் புத்திசாலின்னு, எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினைச்சு மற்றவங்களை வார்த்தைகளால காயப்படுத்தி இருக்கலாம். இப்பவும் காயப்படுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆனா எந்த விஷயத்துல நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு மற்றவங்களை காயப்படுத்துறோமோ அந்த விஷயத்துல நம்மளை விட நூறு மடங்கு அதிகம் தெரிஞ்சவங்க இந்த உலகத்துல நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் நம்மள இதே மாதிரி வார்த்தைகளால காயப்படுத்தினா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சிங்கமா இருந்தாலும் சரி, கொசுவா இருந்தாலும் சரி, அகம்பாவம் வந்தா அந்த இடத்திலேயே வீழ்ச்சி உறுதின்னு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி இந்த கதைய முடிக்கிறேன். ஒரு ஊர்ல ரெண்டு வாலிபர்கள் இருந்தாங்க. பார்க்கவே நல்லா வாட்ட சாட்டமா இருந்தாங்க. ரெண்டு பேரும் வீட்டு திண்ணையில உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. திடீர்னு ரெண்டு பேரும் முரட்டுத்தனமா சண்டை போட ஆரம்பிச்சாங்க. அந்த வழியா போன யாருமே அவங்கள தடுத்து நிறுத்தல. அப்போ புதுசா அந்த ஊருக்கு வந்த ஒருத்தர் இவங்கள பார்த்து சண்டைய விலக்கி விட்டாரு. அப்படி விலக்கி விட்டுட்டு எதுக்காக ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்கீங்கன்னு கேட்டாரு. நாங்க ரெண்டு பேரும் அண்ணன் தம்பி. எங்களோட தந்தை ஒரு பெரிய முனிவர். அவருக்குன்னு இந்த ஊர்ல நல்ல பேரும் புகழும் இருக்கு. ஆனா பேரும் புகழும் வச்சு என்ன பண்றது? எங்களுக்குன்னு எதுவுமே பண்ணல. அதனால ஒரு நாள் அவர்கிட்டயே போய் இந்த உலகத்திலேயே யாருகிட்டயும் இல்லாத பொருளை கொடுன்னு கேட்டோம். அவரும் சிறப்பு வாய்ந்த மூணு பொருட்களை எங்களுக்கு கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாரு. சரி, அதனால என்னப்பா, மூணு சிறப்பு வாய்ந்த பொருளையும் வச்சுக்க வேண்டியதுதானே அப்படின்னு சொன்னாரு அந்த நபர். அதுக்கு அவங்க ரெண்டு பேரும், ஐயா, இப்போ அந்த சிறந்த மூணு பொருளை யார் எடுத்துக்கிறதுன்றதுதான் எங்களுக்குள்ள பிரச்சனையேன்னு சொன்னாங்க. சரி, அந்த மூணு பொருளையும் பாதியா பிரிச்சு வச்சுக்க வேண்டியதானப்பான்னு சொன்ன. அது எப்படி ஐயா, நான் தான் பெரியவன், அவனை விட எனக்கு தான் எல்லாம் தெரியும், என்கிட்ட இந்த மூணு பொருளுமே இருந்தா நான் அத பத்திரமா பாத்துப்பேன்னு சொன்னா மூத்தவன்.
இளையவன், ஐயா வயசுல வேணா அவரு பெரியவரா இருக்கலாம், ஆனா பலத்துல நான் தான் பெரியவன், அதனால என்கிட்ட தான் அந்த சிறப்பு வாய்ந்த மூணு பொருளும் இருக்கணும்னு சொன்னா சின்னவன்.
ஹப்
அப்படி அந்த சிறப்பு வாய்ந்த மூணு பொருள்கள் என்னன்னு கேட்டாரு. அதுக்கு மூத்தவன் ஒண்ணு பாத குரடு, ரெண்டு கைத்தடி, மூணாவது அமுத சுரபி கிண்ணின்னு சொன்னான்.
ஹப்
அப்படி அந்த மூணு பொருள்லயும் என்ன சிறப்பு? அதுக்கு இளையவன், அந்த பாத குரடை சாதாரண குரடுன்னு நினைச்சிடாதீங்க, கால்ல மாட்டணும்னா நாம எங்க போகணும்னு நினைச்சாலும் சரி அடுத்த வினாடியே நாம அங்க இருப்போம்னு சொன்னான்.
கா ஹ
அதை கேட்டதும் அந்த நபருக்கு ஆச்சரியம் தாங்கல. அடுத்து அந்த கைத்தடி என்ன பண்ணுன்னு கேட்டாரு. அந்த கைத்தடி ஒன்னும் சாதாரண கைத்தடி இல்ல, அந்த கைத்தடியால எதை வரைஞ்சாலும் சரி அது உடனே உருவமா மாறி நம்ம முன்னாடி இருக்கும்னு சொன்னான். அப்போ அமுத சுரபி அமுத சுரபி கிண்ணத்துல நம்ம என்ன உணவு வேண்டும்னு நினைக்கிறோமோ அந்த உணவு இருக்கும். இது எல்லாத்தையும் கேட்டுட்டு இருந்த அந்த நபர் ஒரு முடிவுக்கு வந்தாரு. சரி, உங்க பிரச்சனைக்கு நான் ஒரு தீர்வு சொல்றேனோ, இந்த மூன்று சிறப்பு வாய்ந்த பொருள் யாருக்குன்னு சொல்றேன்னு சொன்னாரு. ஆனா அதுக்கு முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் நான் தான் பெரியவன் நான் தான் பலசாலி சொல்றீங்கல்ல, அத உங்க செயல்ல காட்டுங்க. அதுக்கு நான் ஒரு போட்டி வைக்கிறேன். அந்த போட்டியில யாரு வெற்றி பெறீங்க அவன்தான் பெரியவன், அவன்தான் பலசாலி, அவனுக்குத்தான் அந்த மூணு பொருள்னு சொன்னாரு. அது என்ன போட்டின்னு ரெண்டு பேரும் யோசிச்சாங்க. அதுக்கு அந்த நபர் ஒரு மைல் தொலைவு ஓடி அங்க இருக்கிற கல்லை தொட்டுட்டு திரும்பி வர்றதுதான் அந்த போட்டி. இத கேட்டதும் அந்த ரெண்டு பேரும் கல்லெல்லாம் தொடுறதெல்லாம் ஒரு போட்டியா, நான் தான் ஜெயிக்க போறேன்னு ரெண்டு பேரும் நினைச்சு போட்டிக்கும் சம்மதம் சொன்னாங்க. போட்டியும் ஆரம்பமாச்சு. இவங்க ரெண்டு பேரும் ஓட ஆரம்பிச்சதும் அந்த நபர் அங்க இருந்த அந்த மூன்று சிறப்பு பொருள்களையும் எடுத்து இல்ல பாத குரடை எடுத்து தன்னோட காலில மாட்டிக்கிட்டு அதோட அமுத சுரபி கிண்ணத்தையும் கைத்தடியையும் கையில எடுத்துக்கிட்டு பறந்தும் போனாரு.
அது
அந்த சகோதரர்கள் அங்க இருந்த கல்லை தொட்டுட்டு ஓடி வந்து பார்க்கும்போது அந்த நபர் அங்க இல்லைன்றதும் அவங்க ஏமாந்து போனதையும் நினைச்சு வருத்தப்பட்டாங்க. இந்த கதையில பெரியவனும் சரி இளையவனும் சரி எனக்கு தான் எல்லாம் தெரியும், அதனால எனக்கு தான் எல்லாம்னு நினைச்சாங்க. ஆனா கடைசியில மூணாவதா ஒரு ஆள் வந்து இவங்களை நல்லா ஏமாத்திட்டு போயிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் எனக்கு எல்லாம் வேணும்னு பிடிவாதம் பிடிச்சதுக்கு பதிலா யாராவது ஒருத்தர் ஒரு ஸ்டெப் பின்னாடி போய் விட்டு கொடுத்திருந்தா இப்படி எல்லாமே இழந்துட்டு ஏமாந்து போயிருக்க மாட்டாங்க. எனக்கு தான் எல்லாம் தெரியும்னு நான் தான் பெரியவனுன்னு நினைச்சா இப்படித்தான் பலர்கிட்ட ஏமாற வேண்டியிருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு கதைக்கும் முடிவை நான் சொன்னேன். இப்போ மூணாவதா ஒரு கதையை பார்க்க போறோம். அதுக்கு முடிவை நீங்க தான் சொல்ல போறீங்க. இந்த கதை சிலருக்கு தெரிஞ்சிருக்கலாம். ஆனா இந்த கதையக்கான முடிவு, ஒரு நாள் கையில இருக்கிற அஞ்சு விரல்களுக்குள்ள பெரிய சண்டை.
நான் தான் முக்கியம் இந்த கைக்குன்னு. அதுல கட்டை விரல் சொல்லுச்சு, நான் தான் முக்கியம், என்னோட உதவி இல்லாம உங்களால எதுவும் பண்ண முடியாதுன்னு, என்னோட உதவி எல்லாருக்கும் தேவைன்னு ரொம்ப பெருமையா சொல்லுச்சு. அந்த கட்டை விரலுக்கு பக்கத்துல இருக்கிற அடுத்த விரல் சொல்லுச்சு, என்னை வச்சுதான் எல்லாரையும் சுட்டி காட்டுவாங்க, எனக்கு ஆள்காட்டி விரல்னு ஒரு அடைபேரே இருக்குன்னு சொல்லுச்சு. உடனே நடுவிரலுக்கு ரொம்ப கோவம், உங்க எல்லாரையும் விட நான் தான் உயரமானவன்னு ரொம்ப இருமாப்பா பேசுச்சு. நான்காவது விரல் அமைதியா, உங்கள எவருக்கும் இல்லாத பெருமை எனக்கு மட்டும்தான் இருக்கு, தங்க மோதிரமோ வைர மோதிரமோ என் மேலதான் போடுவாங்க, எனக்கு மோதிர விரல்னு ஒரு மதிப்பே இருக்கு அப்படின்னு சொல்லுச்சு. ஐந்தாவது விரல் சுண்டு விரல் சும்மா இருக்குமா? வணக்கம்னு யார பார்த்து சொன்னாலும் சரி, இல்ல கடவுளையே வணங்கினாலும் சரி, எப்போதுமே நான் தான் முதல்ல நிப்பேன், நீங்க நாலு பேருமே எனக்கு பின்னாடிதான்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லுச்சு. இந்த அஞ்சு விரலும் நான் தான் முக்கியம் நான் தான் முக்கியம்னு மாறி மாறி சண்டை போட்டுட்டு இருந்துச்சு. அப்போ அந்த வழியா போன ஒருத்தரு லட்டு லட்டு அப்படின்னு கூவிக்கிட்டு போனாரு. உடனே எல்லா விரலும் ஒண்ணு சேர்ந்து பணிவா அவங்கிட்ட லட்ட வாங்கிக்கிச்சு. இப்போ இந்த அஞ்சு விரல்ல எந்த விரல் முக்கியம்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இது போன்ற கதைகள் கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு நாள் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சந்திப்போம்.